மூணாரில் ரேஷன் கடைகளுக்கு கொண்டு வரும் அரிசியை தகுதியானவர்களுக்கு விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பிஜேபி முன்வந்துள்ளது ரேஷன் கடைகளிலிருந்து கருப்பு சந்தைகளில் விற்பனை நடத்த முயற்சிப்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுப்பதில்லை என்றும் இவர்களை பாதுகாக்க சில அரசு அதிகாரிகளும் முயற்சிப்பதாகவும் பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது மூணாரில் ரேஷன் கடைகளுக்கு கொண்டு வரும் அரிசியை கருப்பு சந்தையில் விற்பனை நடத்தும் முயற்சியை தொடர்ந்து வரும் நிலையில் சம்பவத்தில் எதிர்ப்புடன் பிஜேபி முன்வந்துள்ளது தோட்டம் தொழிலாளிகளுக்கு விநியோகம் செய்ய கொண்டு வரும் அரிசி கருப்பு சந்தையில் விற்பனை நடத்துவதற்கான முயற்சியை அங்கீகரிக்க முடியாது என்று பிஜேபி தேவிகுளம் பஞ்சாயத்து கமிட்டி தலைவர் ரமேஷ் தெரிவித்துள்ளார் ரேஷன் கடைகளுக்கு கொண்டு வரும் அரிசி தகுதியானவர்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரிசியை கருப்பு சந்தையில் விற்பனை நடத்த முயற்சிப்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை ஒன்றும் எடுக்கப்படாமல் உள்ளது இதன் போன்றவர்களை காப்பாற்றும் முயற்சியை சில அதிகாரிகள் நடத்துவதாகவும் பிஜேபி தெரிவித்துள்ளது കുറെ കാലമായിട്ട് ഇവിടെ മൂന്നാറ് ചുറ്റുമുള്ള വള കടകളിൽ അരി തട്ടിപ്പ് നടക്കുന്നുണ്ട് ഈ തടി അരി തട്ടിപ്പെന്ന് വെച്ചാൽ സാധാരണ പുഴം ജനങ്ങളുടെ അരിയെ കൊടുക്കാതെ പത്ത് കിലോ അരിക്ക് രണ്ടു കിലോ മാത്രം കൊടുത്തിട്ട് ഇത് സ്റ്റോക്ക് ചെയ്ത് ഈ ഡി എസ് ഒ സപ്ലൈ ഓഫീസിലുള്ള അധികാരിയുടെ നേതൃത്വത്തിൽ അവരുടെ സപ്പോർട്ടോട് കൂടി കുറെ കാലമായിട്ട് അരി കടത്ത് നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നു ഇത് എല്ലാവർക്കും അറിയുന്ന സംഭവമാണ് രണ്ടു വർഷമായിട്ട് തന്നെ ഒത്തിരി കടകളെ സസ്പെൻഡ് ചെയ്തിട്ടുണ്ട് ഈ ഇറക്കാലത്തെ നാലഞ്ച് കടകളുടെ നാട്ടുകാർ പിടിച്ച് അത് മുടക്കിയിട്ടുണ്ട് പിന്നെ അതിൻ്റെ കേസ് ഇതുവരെ എന്താണെന്ന് അറിയില്ല പക്ഷേ ഇന്നലെ മിനിഞ്ഞാന്ന് മുന്നൂറ്റി ഇരുപത്തഞ്ച് കിലോ അരി പിടിച്ചു അരി പിടിച്ചിട്ട് അതിൻ്റെ കൂടി റിപ്പോർട്ട് ഇതുവരെ ശരിക്കും നൽകിയിട്ടില്ല ഈ ഡി എസ് ഒ ആർ എം മാർ ഈ ഡി എസ് ഒന്ന് വെച്ചാൽ പുതിയതായിട്ട് ജാർജ് ദൈകുള ജാർജ ഉടമൻ എന്നൊരു ഒരു കക്ഷിയാണ് ഇദ്ദേഹം ഈ അരി കടത്തിൽ ഒരു പോലീസ് റിപ്പോർട്ട് നൽകാൻ വേണ്ടി പുള്ളിയുടെ വേണ്ടപ്പെട്ട ആൾ ആർ എം ആരെ ഒരു നാളെ ആർ എംമാരെ കൊണ്ടുവന്നിട്ട് റിപ്പോർട്ട് കൊടുക്കാൻ പറയുക എങ്ങനെ കൊടുക്കുക എന്ന് വെച്ചാൽ ഇത് റേസൻ ഇല്ല എന്ന് റിപ്പോർട്ട് പുള്ളിയുടെ ഫേവറായിട്ടുള്ള ആൾക്കാരെ കൊണ്ടുവന്ന് இவட ஒரு பெரிய பரிபாடி நடத்திக்கொண்டிருக்குது ஒன் தட்டிப்பு வச்சால் ஈஎஸ்ஓ சப்ளை ஆஃபீஸ் மூவாந்திரம் ஈ அறிக்கட உடமைகளிடத்தை பைசா வாங்கிட்டு பாவப்பட்ட ஜனங்களில் அவர் வயற்றில் அடிச்சா வஞ்சிச்சா செதிச்சா இது காலங்களாக நடந்து கொண்டிருக்கிறது இடக்கணும் தயவாய்டு சப்ளை ஓஃபீஸ் மீன்ஸ் டிஎஸ்ஓ டிஎஸ்க்கு டிஎஸ் சாதகமாக உள்ள ஆராய்மாரும் தயவாய்டு நடவடி எடுக்கணும் இதுவரை ரிப்போட்டு நலகிட்டுள்ள ഒത്തിരി പൈസ എന്ന് വെച്ചാൽ ഒത്തിരി പൈസ ഓരോ കട ഉടമത്തിനും നല്ല ഒരു എമൗണ്ട് വാങ്ങിച്ചിട്ടാണ് ഈ കട ഉടമകൾക്ക് ഫേവറായിട്ടാ റിപ്പോർട്ട് കൊടുത്ത് ഇതുമാരെ ഒഴിവാക്കൊണ്ടത് ഇത് പിന്നെയും തുടർന്നുകൊണ്ടേ തന്നെ വരുന്നുണ്ട് ഇത് ദയവായിട്ട് സർക്കാർ ഇതിനെ അന്വേഷിക്കണമെന്ന് பிஜேபி சார்பாயிட்டு அபேஷ் ரேஷன் அரிசியை கருப்பு சந்தையில் விற்பதற்கு முயற்சிபவர்களுக்கு எதிராகவும் இது போன்றவர்களை காப்பாற்றும் முயற்சியை நடத்தும் அதிகாரிகளுக்கு எதிராகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கையுடன் பிஜேபி முன்வந்துள்ளது மோனார் டவுனின் அருகில் செயல்பட்டு வரும் ரேஷன் கடையிலிருந்து அரிசி மூணாரில் மார்க்கெட்டுக்கு கொண்டு சென்று விற்பனை நடத்துவதற்கான முயற்சி கடந்த தினம் பொதுமக்கள் பிடித்திருந்தனர் சம்பவத்தில் காவலர்களும் வழக்கு பதிவு செய்துள்ளனர் இந்த சம்பவத்தில் உட்பட சரியான ரிப்போர்ட் கொடுத்து குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிஜேபி கேட்டுக்கொண்டுள்ளது நியூஸ் பியூரோ மோனார்